ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகிறேன். என்னுடைய உபாசனை தேவதை லோக வசங்கரி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள். இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம். இந்த கிரக யுத்தத்திலிருந்து உலக நாடுகள்லேருந்து நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவான் வக்ரம், வக்ரம்னா என்ன சார்? மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம், அதனால் நமக்கு என்னது நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு. என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும். வக்ரம் என்றால் என்ன? சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன. பூமியும் சேர்த்து, பூமியும் ஒரு கோள் தான். பூமியை சுற்றுவதைப் போல, சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும் புளூட்டோ, நெப்டோன் எல்லாமே யார் சுற்றி வராங்க? சூரியனை சுற்றி வருகிறார்கள். எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும், வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க. சூரியனை நெருங்கி போகும்போது செயலிழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள். உதாரணம் சொல்லணும்னா ஒரு வெயில் காலம், வெயில் வாட்டி வதைக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கும்? வேர்த்து விறுவிறுத்து போயிடும், தாகமாக எடுக்கும், எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காது. அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, சாப்பிட முடியாது, பசிக்காது. அது போல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாயிடும்.
அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போகுது. ரொம்ப டிஸ்டன்ஸை ஒரு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது. திடீர்னு பகல் பொழுதுல ரொம்ப இருட்டிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? வெளிச்சம் தேவைன்னு லைட்டு போட்டுப்போம். அதை போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும், குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள். இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது. எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும். வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும். காத்திருங்கள் நேயர்களே. அப்போது யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ, நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமேயானால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது? ரெண்டு விதமாக நடக்குது. ஸோ அந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரலும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி, ஜூன் மாதம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம், தமிழுக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை. ஸோ ஜூன் பத்தொம்போதிலிருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். திருக்கணிதம் நாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை, ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை. ஆ மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சரி, இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, நம்ம பார்க்குறோம். சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. தொழில் சிறப்பாக நடக்கலை, வருமானம் நின்று போச்சு, வருமானம் ஏற்படவே இல்லை, அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும். ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம், பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம், ஜாபு நல்லா இருந்திருக்கலாம், ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழகி இருந்திருப்பாங்க. அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும், அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும். இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும்?
திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள். அதே போல் திருமணம், வருமானம், பணம் வந்து எங்கேயா போயிட்டு லாக் ஆகிடுறது, போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம், திடீர் மாற்றங்கள், இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது, உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி சனியுடைய வக்ரம், துலாம் ராசிக்கு சனியுடைய வக்ரம் என்ன செய்யுது, காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, துலாம் ராசியை பொறுத்தவரையில் இன்னும் அந்த தடை நீடிக்கிறது. ரெண்டு விஷயம்ங்க. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சு ஒன்பதாக துலாம் ராசியை பார்க்கிறார். இப்போ சனி பகவான் மிதுனத்தில் இருக்கிறதாகவும், சனி பகவான் துலாத்தில் இருக்கிறதாகவும், சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதாகவும் நாம் நினச்சிக்கணும், ஃபீல் பண்ணணும், உணரணும். சனி வந்து கும்பத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது, த சனி துலாத்தில் இருக்காருன்னு சொல்லணும். ஜன்ம சனிக்கு சமமான சில விஷயங்கள் எல்லாம் துலாம் ராசிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் பார்த்தோம், நடந்து முடிந்த அரசியலிலே, அரசியல் தேர்தல் களத்திலே நிறைய துலாம் ராசி என்பவர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு ஆசையோடு காத்திருந்தாங்க. சரி, நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நிறைய துலாம் ராசி என்பர்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, மிகப்பெரிய தலைவர்கள்லாம் கூட இதற்கு முன்பாக ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருந்தவங்க கூட அரசியல் தலைவர்கள் இந்த துலாம் ராசியாக இருக்கின்ற காரணத்தினாலே சனி பகவானுடைய திரிகோண தொடர்பு இதெல்லாம் அவங்கள வந்து தோற்கடித்தது. நிறைய பணங்காசு செலவு பண்ணியிருப்பாங்க. எத்தனை கோடி செலவு பண்ணிட்டேன் சாமி, இத்தனை நான் உத்தரவு என்று சொல்லார், நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன் சாமி. ரெண்டு கோடி ரூபாய்லாம் பணமே இல்லைங்கன்னு நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் செலவு பண்ணது ரெண்டு கோடி ரூபாய் ஒரு பணமே இல்லைங்க. செல்ல சாமி, எனக்கு அதுதான் நான் சம்பாரிச்சதே அவ்வளோதான் வாழ்க்கையில், அதான் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். சரி பார்த்துக்கலாம், மேலேருந்து பைசா வரும்னு நினச்சா வரவே இல்லை. அப்போது துலாம் ராசி அன்பர்களை இன்னும் எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னும் உங்களுக்கு தடை நீடிக்கிறது. சனி பகவான் ஒன்பதுல தானே இருக்காரு, நமக்கு எதுவுமே கிடையாதுன்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து ஒரு அந்த அந்த விஷயம் அவங்களுக்கு இன்னும் தெரியலன்னு அர்த்தம். அவங்களுக்கு பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கா சார், ஒன்பதில் சனி இருக்கார், ஆட்சி பெற்று இருக்கிறார், சுயாட்சியில் உட்காந்துருக்கிறாரு, அற்புதமான குணத்தோடு இருக்கிறாரு, உங்களுக்கு அற்புதமாக செய்வார், எல்லாம் வாயால் பந்தல் போட்டுருவாங்க. ஆனால் நம்மள மாதிரி உண்மையான சூ சார் கொஞ்சம் கவனமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் என்னை கேட்டு செய்யுங்க அப்படின்னு அவங்கள எச்சரிக்கை செய்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்படின்னா உண்மையை சொல்வதற்கு யாரும் இன்று தயாராக இல்லை. இதுதான் நம்ம சொல்லணும். அப்போ துலாம் ராசி நேயர்களே, இன்னும் கூட உங்களுக்கு தடை நீடிக்கிறது. நான் சொல்கிறது உண்மையா இல்லையா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எந்த அளவுக்கு நாம் சொல்லக்கூடியது உண்மை அப்படிங்கிறது. ஏன்னா துலாம் ராசிக்குத்தான் தெரியும் அவங்களுடைய நன்மை தீமைகள் என்னவென்று. அப்படி ஒரு கடுமையான முயற்சி. நான் அதோ வெறும் அரசியலுக்கு மட்டும் சொல்லலைங்க, இது தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்கள். எத்தனை குடும்ப பெண்கள் குடும்பத்தில் கஷ்டப்பட்டிருக்காங்க. மாமனார் மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, கணவனால் வரக்கூடிய பிரச்சனை. கணவன் எதுவுமே கண்டுக்க மாட்டார். நீ தானே தப்பு பண்ண, இந்த அம்மா போய் ஏதோ சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், நீயே உழுந்து எழுந்து வெளியில் வா, நான் உனக்கு கையே கொடுக்க மாட்டேன்னு. ஆனால் வீட்டுக்காரர் ஏதாவது பிரச்சனை மாட்டிகிட்டு இருப்பார், அந்த அம்மா உட்காந்து அழுதுன்னு இருக்கும், கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கும், எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்று, எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றுன்னு. இதுவே மனைவி துலாம் ராசியாக இருந்து அவங்க பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா இவர் வந்து துண்டை உதறி தோளில் போட்டு திரும்பி பார்க்காம போயிட்டு இருப்பார். இதுதான் அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ குடும்ப பெண்கள், துலாம் ராசியில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள், குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. மெயினாக இட பிரச்சனைகள் நாம் அதை கண்டிப்பாக சொல்லியே பதிவு பண்ணியே ஆகணும், பதிவு செய்தே ஆகணும். குடும்ப பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், சொத்து தகராறுகள். சொத்து தகராறு இருக்கே, அது என்ன பண்ணுறது? அது சார்ந்த வம்பு வழக்குகள், இல்லைன்னா வந்து அதில் இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள், ஒரு சில இடங்கள் இருக்கக்கூடிய இடதோஷங்கள். ஒரு கம்பெனி நல்லா போயிட்டுருக்கும், நல்லா நடந்திருக்கும், திடீர்னு அங்கே வந்து ஒரு முடக்கம், தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும் ஒரு கம்பெனியில். அப்படி இல்லை ஒரு விவசாய பூமியாக இருக்கும், ஒரு தென்னந்தோப்பு வச்சுருக்கலாம், இல்லை வந்து ஒரு மாந்தோப்பு வச்சுருக்கலாம், இல்லை விவசாயம் பண்ணியிருக்கலாம், ஏதேனும் ஒரு தோட்டமாக இருக்கலாம். அங்கே விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கும், வருமானம் திடீர்னு வருமானம் குறைஞ்சி போயிருக்கும், இல்லைன்னா கடன் பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும், ஒரு செய்வினை கோளாறுகள், யாராவது ஒரு எதிரி வந்து யாராவது தகடுகளும் மந்திரிச்சு போட்டிருக்கலாம், ஒரு மிளகாய்கள் கிள்ளி போட்டிருக்கலாம், ஒரு எலுமிச்சை மலம் மாற்ற சாமின்னலாம், அது மாதிரி சொல்லக்கூடிய க பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இதெல்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள். எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, துலாம் ராசி அன்பர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகரித்திருக்கும்.
நேரடியாகவோ மறைமுகமாகவோ இவன் தான் உங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நீங்களே தெரிஞ்சிக்கூடிய வகையில் உங்கள் அறிவுக்கே எட்டும். இவன் தான் நமக்கு பிரச்சனை, இவன் தான் நமக்கு செஞ்சுருப்பான், நேரில் நம்மகிட்ட நல்லா பேசுகிறான், ஆனால் பின்னாடி இவன் காலை வர்றான், கூட இருந்தே துரோகம் பண்ணிட்டாங்க, அல்லது நல்ல நண்பர்களாக இருந்திருப்பாங்க, அவனே உங்களுக்கு வந்து எதிரியாக மாறியிருப்பான். உங்கள் பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஸாக இருப்பாங்க, அவங்களே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அகைன்ஸ்டாக போயிருப்பாங்க. அப்போ இல்லைன்னா கணவனை இழந்தவர்கள், அது நிறைய விஷயங்கள் மறைமுகமாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது, நிறைய விஷயங்களை ஓப்பனாக சொல்ல முடியாது. அப்போ அந்த அளவுக்கு துலாம் ராசி என்பர்களே உங்களுக்கு என்ன நடக்குது, உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது நம்மளால் உணர முடிகிறது. அப்போ ஆறில் இருந்த சனி பகவானால் நிறைந்த கஷ்டங்களை எல்லாம், ஏமாற்றங்கள், மெயினாக ஏமாற்றங்கள், அது தொழிலாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது பணங்காசு கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், பணம் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்கலாம், வம்பு வழக்குகள், சிறை தண்டனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஆரோக்கியங்கள், அதே போல் இந்த ஏமாற்றங்கள்லாம் நிறைய நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இந்த சனி பகவானுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு ஒரு தனி சிறப்பு. என்ன தனி சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஐந்துக்கு அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் நாலு பத்தாக மறைகிறார். அப்போ எதெல்லாம் உங்களை விட்டு இழந்ததோ, பிஸ்னஸ் எனக்கு கம்மியாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சி போச்சு, வேலையில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வேலையில் வந்து எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது, நான் வேலையை விட்டுட்டேன், வருமானம் குறைவு, அந்த மாதிரி நீங்கள் தொழில் வருமானத்தை சார்ந்து எது உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தொழில் ரொம்ப கம்மியாயிடுச்சு சாமி, வருமானம் ரொம்ப கம்மியாயிடுச்சு எனக்கு அப்படின்னாக்கா, இனிமே இந்த சனி பகவானுடைய வக்கரத்தால் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் தொழில் பண்ணாலும் உத்தியோகம் வேலை செஞ்சாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அரசாங்க உத்தியோகமாக இருக்கலாம். அப்போது அரசு உத்தியோகங்கள் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நிலையான உத்தியோகம் கிடைக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும்.
எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு. அப்போ அந்த மாதிரி வேலையை இழந்தவர்களுக்கு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக இந்த கடன் சுமைகள்லாம் இருக்குமே ஆனால் அந்த கடன் அடைக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடைக்கும். நான் கடனை அடைப்பனா சாமி அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக கடன் வம்பு வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவீர்கள் துலாம் ராசி நேயர்களே. அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை பொறுத்தவரையிலும் துலாம் ராசிக்கு ரொம்ப படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க. முன்னுக்கு வரத்துக்கு எத்தனையோ முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு சரியான குரு அமையலாதான் விஷயம். சரியான தெய்வத்தையும், உங்களுக்கு எது அதிர்ஷ்டமான தெய்வம், உங்களுடைய உங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடு தேவை, இதெல்லாம் நீங்கள் இன்னும் தேர்ந்தெடுக்கலை. அப்போ நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பாரேயானால் நிச்சயமாக சினிமா துறை, சின்ன துறையோ பெரிய துறையோ, சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த சனியுடைய வக்ர காலத்தில் ஒரு நல்ல குரு உங்களுக்கு அமைவாங்க. அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள், அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும் எனதருமை துலாம் ராசி நேயர்களே. அதே போல தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீகவாதிகள், அவங்களுக்கும் துலாம் ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த முறை சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வயோதிக பருவத்தில் இருக்கக்கூடியவங்க ஹெல்த் வைஸ் நிறைய நம்ம பார்க்குறோம். ஆப்ரேஷன்ஸு, கேன்சருன்றாங்க, பிளட் கேன்சருங்கிறாங்க, சம்திங் ஹார்ட் ஆப்ரேஷனு, அல்லது வந்து ஸ்ட்ரோக் வந்துடுறது. சி இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்குமே ஆனால், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால் துலாம் ராசினா அதான் சொன்னேன், இந்த ஒன்பதில் சனி இருக்கிறதால யாருமே உங்களுக்கு இன்னும் உண்மையை சொல்லலை. அதுதான் விஷயம். எல்லாரும் துலாம் ராசி சூப்பர் சூப்பர்னே சொல்லி உங்களை ஏமாற்றிட்டாங்க. ஸோ உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்றது எனக்கு தெரியும். அப்போ ஹெல்த் வைஸ் ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் துலாம் ராசி நேயர்களே. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், வயோதிக திருமணம். பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் நடக்கலை. நாற்பது வயசு ஆகிட்டு இருக்கும் பொண்ணுக்கு, இன்னும் கல்யாணம் நடந்திருக்காது. ஸோ திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும் எனதருமை துலாம் ராசி நேயர்களே. ஸோ குடும்ப கஷ்டங்கள் விலகும். பணங்காசு ஏதாவது கொடுத்து ஏமாந்துருந்தீங்க, இவ்வளோ பணம் எனக்கு வரணும் சாமி, அந்த மாதிரி தான் இருக்குன்னா அந்த வருமானம் அதிகரிக்கும், கொடுத்த பணம் திரும்பும். விபத்துகள் ஏதேனும் ஏற்பட்டிருக்குமே ஆனால் திடீர் விபத்துக்கள் அது அதிலிருந்து மீண்டு எழுந்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. ஸோ இந்த சனியுடைய வக்ரம் துலாம் ராசிக்கு நல்லது நடக்கும்.
நல்லது நடக்குதோ இல்லையோ, நல்லது நடக்க நீங்கள் முயற்சி எடுக்கணும். உங்களுக்கு தேவை ஒரு நல்ல குரு. சாமி, நான் இந்த சுச்சுவேஷனில் இருக்கேன், நான் இந்த விஷயத்தில் இருக்கேன், ஸோ என்னுடைய கொஞ்சம் நான் டெவலப் ஆகணும், எனக்கு கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுங்க, ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு செயல்படுவீர்களே ஆனால் இந்த சனியுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை செய்யும், பரிகாரங்கள் கை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.